இருக்கிறார்கள் பாருங்க.
அதிபனுமாகி அதிகமுமாகி அகமாகி அகரமுமாகி அதிபனுமாகி அதிகமுமாகி அகமாகி அயனனாகி அரியனாகி அரணனாகி அவர் மேலாய் அயனனாகி அரியனாகி அரணனாகி அவர் மேலாய் இகரமுமாகி எவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே. இகரமுமாகி எவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே. இருநிலம் மீது எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும். இருநிலம் மீது எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும். மகவதியாகி மருவுமலாய் மகிழ்களி கூறும் வடிவோனே. மகவதியாகி மருவுமலாய் மகிழ்களி கூறும் வடிவோனே. வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ்கதி காமமுடையோனே. வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ்கதி காமமுடையோனே. ஜனகண சேது தகுதி விதோதி இனியனாடும் மயிலோனே. ஜனகண சேது தகுதி விதோதி இனியனாடும் மயிலோனே. திருமலிவான பழமுதிர்சோலை மலைமிசை மேவு பெருமாளே. திருமலிவான பழமுதிர்சோலை மலைமிசை மேவு பெருமாளே. இரவுமாகி அவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே. இரவுமாகி அவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே. இருநிலமீது எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும். இருநிலமீது எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும். ஜனகண சேது தகுதி மிதோகி இனியனாடும் மயிலோனே. ஜனகண சேது தகுதி மிதோகி இனியனாடும் மயிலோனே. திருமலை வாழ பழமுதிர்சோலை மலை மேவு பெருமாளே. திருமலிவான பழமுதிர்ச்சோலை மலைமிசை மேவு பெருமாளே. அறுபடை வீடு கொண்ட மயில் வீரா, அடியார்கள் மனமகிழ் வருவாரா. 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 சோலைமலை நாதனுக்கே அரகரோகரா.
முருகன் மயில் மேல ஆடிக்கிட்டே வர்றாராம். அந்த ஆட்டத்துக்கு ஒரு தாளம் கொடுக்கணும் இல்லையா? அந்த தாளம் தான் இது. சககன சேக தகுதி மிதோதி திமியன ஆட மயிலோனே. அந்த ஒரு தாளத்தோட முருகப்பெருமான் ஆடிட்டு வர்றாராம். எங்க? திருமலிவான பழமுதிர் சோலை. திரு அப்படின்னா செல்வம், செல்வம் செழிப்பு அதிகமாக இருக்கக்கூடிய பழமுதிர் சோலையிலே அருள் பாலிக்கக்கூடிய பெருமாளே அப்படின்னு சொல்லிட்டு அவரை சொல்லும் பொழுது அகரமும் ஆகி அதிகமும் அதிக அதிபனும் ஆகி அதிகமும் ஆகி அகமாகி அகரமும் ஆகி. சார் நீங்க வந்து செக் பண்ணி பாருங்க, வேர்ல்டுல எத்தனை லாங்குவேஜ் இருந்தாலும் சரி, அந்த லாங்குவேஜ் அந்த மொழிகளுக்கெல்லாம் முதலாக வரக்கூடியது ஆனா அப்படிங்கிற எழுத்து தான். இது நான் தமிழ்ல பார்த்துருக்கிறேன், கன்னட மொழியில தொடக்கத்தை பார்த்துருக்கிறேன், ஆனாங்கிற எழுத்து தான். தெலுங்கு மொழி தொடக்கம் ஆனாங்கிற எழுத்து தான். ஹிந்தி கூட தொடக்கம் ஆனாங்கிற எழுத்து தான். எல்லாத்துக்குமே முதன்மையான எழுத்து ஆனாதான். அகரமும் ஆகி எப்படி அந்த எழுத்துக்கள் எல்லாம், அதுதான் வள்ளுவ பெருந்தகை கூட அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகுங்கிறார். எழுத்துக்களுக்கெல்லாம் முதன்மையாக அமையக்கூடியது அகரம், உலகத்திற்கு முதன்மையாக அமையக்கூடியது பகவன். இந்த பகவன்கிறத ஆன்மீக பெருமக்கள் பகவான் அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. ஆன்மீகத்தை நம்பாம அறிவுபூர்வமா சிந்திக்கக்கூடிய மக்கள் எல்லாம் பகவன் அப்படிங்கிறது பகுக்கப்பட்டவன் சூரியன், பகலவன். அந்த பகுக்கப்பட்ட சூரியனிலிருந்து வந்ததுதான் நம்ம எல்லா கோள்களும் நம்ம பூமியும் அப்படி கூட எடுத்துக்கலாம். அப்போ அதிபனுமாகி அகம் ஆகி பக்தர்களுடைய அகம் உள்ளமாகி அயனனவாகி அத்தியனவாகி அரணனவாகி அவர் மேல மூவரும் நீதான். அதுக்கும் மேல இகரமுமாகி எவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே இருநில மீது எளியனும் வாழ எனது முன்போடி வர வேண்டும். இருநிலங்கிறது இந்த பூமி, இந்த உலகம். இந்த உலகத்தில் எளியவனும் வாழ்வதற்கு அருள் புரிய வேண்டும்னா சொல்லிட்டு மகபதியாகி மருவும் வலாரி மகிழ்களி கூறும் வடிவோனே. மகபதினா இந்திரன். இந்திரனுக்கு மகிழ்ச்சி கொடுத்தேன்னு அவனுடைய நாட்டை திரும்பி வாங்கி கொடுத்தது. இந்திரனை வலாரி அப்படிங்கிறார். ஏன்னா கையில இருக்கக்கூடிய ஆயுதம் வலாரிங்கிறது ஒரு வகையான ஆயுதம். இந்த பூமராங் மாதிரி யாரை அடிக்கணும்னு நினைக்கிறோமோ அவங்க மேல போயிட்டு திரும்பி வரும். உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது வேள் பாரிங்கிற புத்தகம் படிங்க. அந்த புத்தகத்துல அந்த பாரிங்கிறவன் எந்த அளவு தன்னுடைய போர்க்கலையில வல்லவனா இருக்கிறாங்கிறத ரொம்ப அருமையா விளக்கியிருக்காங்க. மூவேந்தர்களும் வந்து போரிட வரும்பொழுது அவங்களால அவனை ஒண்ணும் பண்ண முடியல. மூவேந்தர்களையும் லட்சக்கணக்கான வீரர்களை கூட்டிட்டு வந்து படையெடுத்து வந்தாலும் ஆயிரக்கணக்கான வீரர்களை வச்சுட்டு அத்தனை பேரையும் அடிச்சு தள்ளியிருக்கான். அவன் கேட்கக்கூடிய ஆயுதம். அதே மாதிரி பலாரிங்கிறது ஒரு ஆயுதம். அந்த ஆயுதத்தை பயன்படுத்தக்கூடியவன் இந்திரன். அதை சொல்லிட்டு வனமுறை வேடன் அருளிய பூஜை கதிர் மகிழ் கதிர்காமம் உடையோனேங்கிறமா. என்னன்னா சிவபெருமானுக்கு ஒரு வேடன் அன்பால் அவனை சிவபெருமானை அன்பால் சிவபெருமானால் ஆட்கொள்ளப்பட்டவன் உங்களுக்கு தெரியும் கண்ணப்பன். அதே போல முருகப்பெருமானுக்கு ஒரு வேடன் அந்திமான் அப்படிங்கிற அந்த இடத்தை சார்ந்த அந்த வேடன், அவனும் அவனுடைய பேர் தெரியல, பேர் கிடைக்கல, குறிப்பு கிடைக்கல, அந்த கூட்டத்தை தான் சொல்றாங்க. அவர்களாலும் வணங்கப்பட்ட முருகப்பெருமானே. நான் கூட ரொம்ப யோசிச்சேன், வனமுறை வேடன்னா என்ன வரும்னா, வனமுறைங்கிறது ஒருவேளை கண்ணப்பனா இருக்குமோன்னு. இல்லை, இது இவருக்காக தனியா இலங்கையில கதிர்காமத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் வணக்கம் வணங்கப்பட்ட முருகனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா பாடியிருக்கிறாரு. அடுத்து சேத்தொண்டர் புராணம். அது முடிச்சதுக்கு அப்புறமா அந்த இன்னைக்கு இது நம்ம செவ்வாய்க்கிழமை வழக்கமா பண்ற மாதிரி வே வகுப்பு மட்டும் பாடிடுறோம். எல்லாருமே சேர்ந்து பாடலாம். எல்லாருக்கும் ஒரு பேப்பர் தரோம், அதுக்கப்புறம் வாழ்த்து பாடி முடிச்சிடலாம்.
செந்தில் வாழந்தனதம் அடியார்க்கும் அடியே, செந்தில் வாழந்தனதம் அடியார்க்கும் அடியே, செந்தமிழ் தந்துதவும் கும்பமுனி கடியே, செந்தமிழ் தந்துதவும் கும்பமுனி கடியே, செஞ்சொல் புனை புலவ நக்கீர கடியே, செஞ்சொல் புனை புலவ நக்கீர கடியே, சந்த தமிழ் புகழ் கொண்ட அருணகிரி கடியே, சந்த தமிழ் புகழ் கொண்ட அருணகிரி கடியே, அத்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியே, அத்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியே. பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியே, பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியே. சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியே, சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியே. சித்தத்தை குகன் பாலே வைத்தார்க்கும் அடியே, சித்தத்தை குகன் பாலே வைத்தார்க்கும் அடியே. அரகரவே மயிலென்பார் எல்லாருக்கும் அடியே, அரகரவே மயிலென்பார் எல்லாருக்கும் அடியே. அருணையே நினைத்துருகும் அடியார்க்கும் அடியே, அருணையே நினைத்துருகும் அடியார்க்கும் அடியே. திருத்தணியில் பிறந்தவர்கள் எல்லாருக்கும் அடியே, திருத்தணியில் பிறந்தவர்கள் எல்லாருக்கும் அடியே. திருப்புகழை ஓதுவார்கள் எல்லாருக்கும் அடியே, திருப்புகழை ஓதுவார்கள் எல்லாருக்கும் அடியே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
எல்லாருக்கும் வணக்கம். செய் தந்தர்த்தகை நான் என்னோட உரையை கொஞ்சம் வேகமாக முடிச்சுக்கிறேன், நேரமின்மை கருதி. இது என்னன்னா முருக பக்தர்களின் சரித்திரத்தை பதிவு செய்யும் ஒரு அருமையான பதிகம். அதனால தான் நான் கண்டிப்பா அதை பேசணும் அப்படின்னு நினைச்சேன். செந்தில்வாள் அந்த நர்த்தம். இதை எழுதினது யாருன்னு பார்த்தீங்கன்னா தேனூர் வரகவி சொக்கலிங்க நாதர். ஏன்னா அந்த வரியில வரும் எப்படின்னா, சந்த தமிழ் புகழ் கொண்ட அருணகிரி கடியன். நம்ம சொல்லிட்டோம் திருப்புகழை பாடினதே அருணகிரி, அப்புறம் எப்படி அருணகிரி அவருக்கே நன்றியை சொல்லிக்குவார்? அதுக்காக தான் நான் எடுத்து சொல்லணும்னு நினைச்சேன். இதை எழுதியவர் தேனூர் வரகவி சொக்கலிங்க நாதர். அவர் முருக பக்தர்களின் சரித்திரத்தை நமக்கு எடுத்து காட்டுகிறார். எப்படின்னா, திருச்செந்தூர்ல வாழ்றவங்களுக்கெல்லாம் நான் அடியேன், சந்தத்தம புகழ் கொண்ட கம் கும்ப முடியன் அகத்திய முனிவருக்கும் நான் அடியேன், புனைப்பலவர் நக்கீரருக்கு நான் அடியேன், அருணகிரிக்கும் நான் அடியேன், பக்தர்கள் எல்லாருக்கும் நான் அடியேன், சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன், உன்பாலே வைத்தார்க்கும் நான் அடியேன், அருணனை நினைத்திருப்போருக்கும் அடியேன், திருச்ச திருவண்ணாமலையில் இருக்கும் பக்தர்கள் அனைவருக்கும் நான் அடியேன். அழகான ஒரு வரி பார்த்தீங்கன்னா, ஹரஹரவே மயில் என்போர் எல்லாருக்கும் அடியேன். பக்தியின் உச்சம் பார்த்தீங்கன்னா, உன் வாகனத்தை வணங்கும் அடியாருக்கும் நான் அடியேன். இறுதியாக சொல்லும்னா, திருப்புகழ் என்பது முருக பக்தியின் உச்சம், தமிழ் இலக்கியத்திற்கே ஒரு மணிமகுடம், ஆன்மீக ஞானத்தை தரும் ஒரு தெய்வீக பெட்டகம். இப்ப இப்படி சொல்லிலடங்கா புகழை கொண்ட திருப்புகழை இன்று நாங்கள் ஜெபிப்பதற்கு அருள் பாவித்த எல்லாம் வல்ல முருகப்பெருமானுக்கு எங்கள் நன்றி. அடியார்கள் சார்பாக அனைவருக்கும் எனது நன்றி.
இப்போ வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமை வந்து வேல்மாறல் பாராயணம் பண்ணுவோம். அதுக்கு டைம் இல்லைனால வேல் வகுப்பு மட்டும் எல்லாருக்குமே ஒரு பேப்பர் தரோம், எங்க கூட சேர்ந்து பாருங்க. அதுக்கப்புறம் வாழ்த்து பாடி முடிச்சிடும். இருங்க இருங்க கொடுங்க, எல்லாருக்கும் ஒன்று கொடுங்க. இங்கே ஒரு ரெண்டு மட்டும் கொடுங்க, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக. இது வந்து வேல்மாறல் பாராயணம் வந்து வேல் வகுப்புல தான் பெர்முடேஷன் காம்பினேஷன்ல வள்ளிமலை சுவாமிகள் வந்து நமக்கு தொகுத்து கொடுத்துருக்கிறாரு. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பண்றோம். இன்னைக்கு வேல் வகுப்பு மட்டும்.